Hi Viji organic garden. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரோஸ்மேரி செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதுதாங்க என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற ரோஸ்மேரி செடிங்க. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரோஸ்மேரி செடி நர்சரியில் வாங்குறப்ப ஒரே கிளையாக இருக்கிறத வாங்கக்கூடாதுங்க. நிறைய பக்க கிளையாக இருக்கிறத வாங்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வளருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பக்க கிளைகள். இந்த மாதிரி நிறைய பக்க கிளைகள் வச்சு வாங்குறப்ப செடி ரொம்ப சூப்பராக வளருங்க. இந்த ரோஸ்மேரி செடியோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தாங்க வளரும். இது மற்ற செடிங்க மாதிரி கொஞ்சம் வேகமாக வளர்கிற செடி இல்லைங்க, பொறுமையாக தான் வளரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் நிறைய வைக்குங்க. இந்த மாதிரியான செடி ஒரு செடி இருந்தாலே போதுங்க, நிறைய செடிங்களை புது புது செடிங்களை நம்மளே உருவாக்கலாங்க. இதனுடைய பக்க கிளைகளை கொஞ்சமாக உடச்சி இன்னொரு பாட்டில் வச்சு விட்டாலே அழகாக வந்துருங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா இப்போ இந்த சின்ன தொட்டியில் இருக்குங்க. இதை இப்படியே வச்சுருக்கக்கூடாது, வேறு பாட் பெருசாக அதில் வைக்கணுங்க. பெரிய பாட்டில் வச்சு விடணும். அப்போ பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா செழிப்பாக வளருங்க. செடி வளர வளர நம்ம பெரிய தொட்டியாக மாற்றணுங்க. அப்போ தான் செடிங்க பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக வளரும். இந்த ரோஸ்மேரி செடியை வீட்டு தோட்டத்தில் வச்சாலும் நல்லா வளருங்க. ரோஸ்மேரி செடினாலே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த செடிக்கிட்ட போனாலே சூப்பரான வாசனை வருங்க. இந்த மறிக்கொழுந்து செடி இருக்குல்ல, அதை ஸ்மெல் பண்ண எந்த அளவுக்கு வாசனை வருமோ அதே மாதிரி வாசனை வருங்க. அந்தளவுக்கு வாசனை வரும். இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாதுங்க, வேரழுகல் நோய் வரும். இந்த ரோஸ்மேரி செடியை நர்சரியிலேருந்து வாங்குறப்ப கொஞ்சம் கவனித்து வாங்கணுங்க. இதனுடைய தண்டில் இந்த இலைகளில் பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நிறைய பக்க கிளை வச்சுருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நிறைய பக்க கிளைகள் வைக்கும். இந்த மாதிரி இருந்தால் வாங்கணுங்க நர்சரியிலேருந்து வாங்குறப்ப. இந்த பக்க கிளைகளில் பிளாக் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இலையிலும் நல்லா பிளாக் ஆகிட்ருக்கும். அந்த மாதிரி செடி வாங்கக்கூடாதுங்க. என்னுடைய பக்க கிளைகள் பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது, அதோடு பார்த்திங்கன்னா க்ரீனாக இருக்குங்க. இந்த மாதிரி செடி வாங்கினீங்கன்னா செடி ரொம்ப சூப்பராக வளருங்க.
இந்த ரோஸ்மேரியோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் இந்த இலைகளை போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்க்கிறதுனால முடி ரொம்ப சூப்பராக வளருங்க. முடி கொட்டுற பிரச்சனை நின்று போயிடும். முடி அதிகமாக கொட்டுதுன்றவங்க இந்த ரோஸ்மேரியை யூஸ் பண்ணி பாருங்கள். முடி கொட்டுறது நின்றுங்க, முடி சூப்பராக வளரும். இந்த ரோஸ்மேரியை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஹேர் வாஷும் பண்ணலாங்க. முடி நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. முடி நல்லா வளருங்க. நான் இந்த செடியை வேறு தொட்டியில் மாற்றி வைக்க போகிறேன். நீங்களும் இந்த ரோஸ்மேரி செடி வாங்கி வச்சு.